வணக்கம். 2026ஆம் ஆண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துகளுடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டின் புதிய வருட ராசி பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்களை கொண்டு வருகிறது. சனி, குரு, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த வருடத்தில் முக்கியமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் வேலை, குடும்பம், கல்வி, திருமணம், வியாபாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் புதிய தொடக்கங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிகழும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. உங்களது ராசிக்கேற்ப இந்த வருடத்திற்கான துவக்க காலத்தை நன்கு புரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம். கிரகநிலைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கவிருக்கின்றன என்பதை கவனித்து தேவையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு புத்தாண்டை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஒரு கலவையான ஆண்டாக அமையும். இந்த ஆண்டு முழுவதும் சனியின் ஆதிக்கம் உங்கள் 9ஆம் வீட்டில் இருப்பதினால் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். நீண்ட தூர பயணங்கள் மற்றும் புனித யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படலாம். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். மூத்த சகோதர சகோதரிகளுடன் உறவு மேம்படும். சமூகத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். புதிய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்ததாக இருக்கும். உறவினர்களுடன் நல்ல புரிதல் ஏற்படும். புதிய உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். வீட்டில் பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்லது. மனைவி அல்லது கணவருடன் இணக்கமான உறவு தொடரும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் மனம் விட்டு பேசுவது பல பிரச்சனைகளை தீர்க்க உதவும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வீட்டை புதுப்பிக்கும் வேலைகள் நடைபெறலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு புதிய வாய்ப்புகள் உருவாகும். பழைய பிரச்சனைகள் தீரும். புதிய முதலீடுகள் செய்யலாம்.
கூட்டாளிகளுடன் நல்லுறவு தொடரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். போட்டி நிறைந்த உலகில் உங்கள் திறமையால் முன்னேறுவீர்கள். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வியாபார விரிவாக்கத்திற்கான திட்டங்களை வகுப்பீர்கள். வெளிநாட்டு வர்த்தகம் லாபம் தரும். புதிய உத்திகளை கையாள்வதன் மூலம் வியாபாரத்தில் வெற்றி பெறலாம். வியாபாரத்தில் உள்ள தடைகள் நீங்கும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு அளிப்பார்கள். வேலையை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வீர்கள். சக ஊழியர்களுடன் நல்லுறவு தொடரும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு இடமாற்றம் ஏற்படலாம். வெளிநாடு சென்று வேலை செய்யும் வாய்ப்புகள் உருவாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மதிப்பு உயரும். உங்கள் யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். வேலை செய்யும் இடத்தில் புதிய சவால்களை சந்திப்பீர்கள். நிதி நிலையை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்கள் வருமானம் அதிகரிக்கும். புதிய வழிகளில் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் உருவாகும். சேமிப்பு அதிகரிக்கும். கடன்கள் அடைக்கப்படும். திடீர் பண வரவு ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். முதலீடுகள் லாபம் தரும். பங்குச் சந்தை முதலீடுகளில் கவனம் தேவை. வீண் செலவுகளை தவிர்க்கவும். வரவுக்கு மீறிய செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்வது நல்லது. நிதி நிலைமை மேம்படும். எதிர்காலத்திற்கான நிதி திட்டங்களை வகுப்பீர்கள். எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க சேமிப்பு அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிறிய உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். யோகா மற்றும் தியானம் செய்வது நல்லது. ஆரோக்கியமான உணவுப் பழக்கத்தை பின்பற்றுங்கள். உடற்பயிற்சி செய்வது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நல்லது. வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வது நல்லது. வெளியூர் பயணங்களின் போது உணவில் கவனம் தேவை. சரியான நேரத்தில் தூங்குவது மற்றும் ஓய்வெடுப்பது அவசியம். மன அழுத்தத்தை குறைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். குழந்தைகளைப் பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்கள் குழந்தைகளின் கல்வி சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். குழந்தைகளின் திறமைகள் வெளிப்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள்.
குழந்தைகள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியைக் கொண்டு வருவார்கள். அவர்களின் எதிர்காலத்திற்காக முதலீடு செய்வீர்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். அவர்களுடன் நேரம் செலவிடுவது உறவை வலுப்படுத்தும். குழந்தைகள் உங்கள் பெருமையை தூக்கி நிறுத்துவார்கள். பயணத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு நீண்ட தூர பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வெளிநாட்டு பயணங்கள் லாபம் தரும். ஆன்மீக பயணங்கள் மன அமைதியை தரும். வியாபார நிமித்தமான பயணங்கள் வெற்றி பெறும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்வீர்கள். பயணங்களின் போது பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளியுங்கள். புதிய இடங்களுக்கு சென்று வருவது மனதிற்கு புத்துணர்ச்சி தரும். பயணங்களின் போது புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். போக்குவரத்து செலவுகள் அதிகரிக்கும். பயணங்களை சரியாக திட்டமிடுவது அவசியம். ஜூன் மாதம் குரு உங்கள் ராசிக்கு முதல் வீட்டிற்கு பெயர்ச்சி அடைவதினால் புதிய மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். புதிய திட்டங்களை வகுப்பீர்கள். புதிய உறவுகள் உருவாகும். சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். திருமண யோகம் கைகூடும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேலும் ராகு 8ஆம் வீட்டிலும் கேது 2ஆம் வீட்டிலும் இருப்பதினால் எதிர்பாராத தனவரவு ஏற்படும். அதே சமயம் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பேச்சில் கவனம் தேவை. சனியின் தாக்கம் 9ஆம் வீட்டில் இருப்பதினால் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். ஒட்டுமொத்தமாக 2026ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு சவாலான அதே சமயம் பல வெற்றிகளையும் தரக்கூடிய ஆண்டாக அமையும். முடிவாக 2026ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்கும் ஆண்டாக அமையும். இந்த ஆண்டு நீங்கள் பல சவால்களை சந்தித்தாலும் உங்கள் தன்னம்பிக்கையாலும் கடின உழைப்பாலும் அவற்றை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். நிதி நிலைமை மேம்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். பயணங்கள் உங்களுக்கு புதிய அனுபவங்களைத் தரும். குரு, ராகு, கேது, சனியின் பெயர்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களைக் கொண்டு வரும். இந்த ஆண்டு நீங்கள் பல புதிய அனுபவங்களைப் பெறுவீர்கள்.
உங்கள் இலக்குகளை அடைவதற்கான ஒரு நல்ல ஆண்டாக இது அமையும். கடவுளின் அருளால் அனைத்து நன்மைகளும் உண்டாகட்டும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.